வணக்கம். இன்றைய காணொளி இட்லி தோசைக்கும் பயன்படுத்தக்கூடிய தேங்காய் பால் ஊற்றிய இறைச்சி கறி சமைப்பது எப்படி என்பதை பற்றி தான். முதலில் இதுபோல் இறைச்சியை நல்லா தோல் கொழுப்பெல்லாம் நீக்கி சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுக்கு தேவையான உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் இது மாதிரி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. சுத்தம் செய்த இறைச்சியில் கொஞ்சம் அது முழுகிற மாதிரி தண்ணி வச்சு அதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுதை இதில் எடுத்து போட்டுக்கணும். இந்த இஞ்சி பூண்டு விழுது எப்படி அளவுனா, 1 கிராம் இஞ்சிக்கு 50 கிராம் பூண்டு என்ற அளவில் நான் அரைச்சி எப்போதும் மொத்தமாக எடுத்து வச்சுக்குவேன். அதுதான் அந்த மாதிரி சமைக்கும் போது கொஞ்சம் பயன்படுத்திக் கொள்வேன். அதன் பிறகு இதுக்கு தேவையான உப்பையும் அதில் சேர்த்து நீங்கள் சமைக்க வேண்டும். உப்பெல்லாம் சேர்த்த பிறகு என்ன செய்யணும், ப்ரெஷர் குக்கரில் இது மாதிரி மூடியை போட்டு வெயிட்டு போட்டு அவித்து எடுக்க வேண்டும். இப்போ இந்த இறைச்சியை வந்து நான் 15 நிமிஷம் வச்சேன். இப்போ பாருங்கள், இறைச்சி ஓரளவு முக்கால்வாசி வந்திருக்கும். முழுமையாக வேக வைக்கல. ஏன்னா இதுக்கு பிறகு இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு வேக வைப்போம். அதனால் ரொம்ப வந்துருந்துச்சுன்னா அப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு வேக வைக்கும்போது குழஞ்சிடும் இறைச்சி. ஸோ அதனால் முக்கால்வாசி வந்துருக்குது. பிறகு அந்த இதுக்கு தேவையான 2 வெங்காயத்தை நல்லா சிறு துண்டுகளாக வெட்டி வச்சுக்கணும். தக்காளி பழத்தையும் இது போல் சிறு துண்டுகளாக வெட்டி வச்சுக்கணும். பாதி எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு தாளிக்கிறதுக்கும் பூண்டு வேணும் வாசனைக்கு. இது கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இந்த உருளைக்கிழங்கை நல்லா சுத்தம் செய்து தோல் நீக்கி வெட்டி எடுத்துக்கிட்டேன். இது வந்து தேங்காய் பால், முதல் பால் ரெண்டாவது பால் இரண்டையும் தனித்தனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். 2 பச்சை மிளகாயும் சிறு துண்டுகளாக வெட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து தேவையான அளவு பட்டை. இப்போது அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சு எனக்கு சூடு ஏறினதும் அதில் கடலை எண்ணெயை ஊற்றணும். ஊற்றி எண்ணெய் கொஞ்சம் சூடு ஏறின பிறகு கொஞ்சம் எண்ணெயே போகிறோம். சூடு ஏறினதும் அதில் வந்து நீங்கள் பட்டையை போட்டு கொஞ்சம் வதக்கணும். பட்டை கொஞ்சம் சவந்து மேலே வெடித்து வந்ததும் அந்த பூண்டு இஞ்சி விழுது கொஞ்சோண்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை அதில் போட்டு எண்ணெயில் வதக்கணும். ஏன்னா இந்த பூண்டு இஞ்சி விழுது வந்து கொஞ்சம் வாசனைக்கு அந்த குழம்புல சேர்றது கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். அந்த இஞ்சி பூண்டு வேக தான் நம்ம என்ன செஞ்சோம்னா அதில் இஞ்சி பூண்டு போட்டு இறைச்சியோட வேக வச்சோம். இப்போ இது வதங்கின பிறகு என்ன செய்யணும், வெட்டி வச்ச வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வதக்கி எடுக்க வேண்டும். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா என்ன செய்யணும், வெட்டி வச்ச பச்சை மிளகா இருக்கு இல்லையா, அதையும் அதில் போடணும். ஏன்னா அதுவும் நல்லா வதங்கி வந்தால் அதனுடைய வாசம் குழம்புல நல்லா மணமாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதன் பிறகு என்ன செய்யணும், வெட்டி வச்ச தக்காளி பழம் இருக்கு இல்லையா, அந்த தக்காளி பழத்தை அதில் போட்டு நல்லா அதையும் கொஞ்சம் வதங்குற மாதிரி வதக்கி எடுக்க வேண்டும். கொஞ்சம் நல்லா வதங்கினா என்ன செய்யணும், அந்த கருவேப்பிலை போடணும். இந்த கருவேப்பிலை என்னன்னா இதுக்கு முந்தைய வீடியோவில் நான் போட்டுட்டேன். இது வந்து பொரிச்சு வச்ச கருவேப்பிலை. கருவேப்பிலை இல்லாத நேரத்தில் பொரிச்சு வச்ச கருவேப்பிலையை அந்த வாசனைக்கு அதில் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு என்ன செய்யணும், இப்போ அதில் குழம்பு தூளை சேர்த்துக்க வேண்டும். இறைச்சி தூளுக்கு பதிலாக குருமா தூள் அரைச்சி வச்சுருப்பேன். தேவையான மிளகாத்தூளையும் அதில் சேர்த்துக்கணும். அந்த திக்னஸ் கொடுக்குற வரைக்கும் அந்த குழம்பு தூளை நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு உரப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூளையும் சேர்த்துக்கலாம். வாங்குற அரைக்கிற மிளகா வந்து என்ன உரப்பில் இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். இதெல்லாம் போட்ட பிறகு அதில் என்ன செய்யணும், அந்த வெட்டி வச்சு சுத்தம் செய்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதையும் அதில் போட வேண்டும். அதன் பிறகு இதெல்லாம் நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி எடுக்கணும் லேசாக. ஏன்னா அந்த தூள் லேசாக வதங்கிருக்கும். இது வந்து எண்ணெயில் விட்டு நல்லா வதக்கலாம் தேவையில்லை. ஏன்னா அது வீட்டிலேயே வறுத்து அரைச்ச தூள், அந்த வாடையெல்லாம் இருக்காது. சும்மா அதெல்லாம் கலந்து கலக்கிறதுக்காக அதை போட்டு நம்ம வதக்கி எடுப்போம், கிண்டி விட்டுறோம், அவ்வளோதான். எல்லாம் நல்லா கிண்டிருந்தோம். அது பிறகு என்ன செய்யணும், ரெண்டாவது தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அதை ஊற்றணும். அதை ஊற்றி நல்லா அதெல்லாம் குழம்புலாம் சேர்ற மாதிரி நல்லா கிண்டி விடணும். இந்த கலவையெல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா கிண்டிய பிறகு என்ன செய்யணும், அந்த அவிச்சி வச்ச இறைச்சி இருக்கு இல்லையா ப்ரெஷர் குக்கரில், அதில் இந்த கறியெல்லாம் எடுத்து ஊற்ற வேண்டும். பிறகு இந்த குழம்புலாம் ஊற்றின பிறகு அந்த ப்ரெஷர் குக்கரில் குழம்ப இறைச்சி இதெல்லாம் சேர்ற மாதிரி நல்லா அதில் போட்டு நல்லா கிண்டி விடணும். எல்லாமே ஒன்றா சேர்ற மாதிரி. அதெல்லாம் நல்லா பாருங்கள், நல்லா குழம்பா திக்காக நல்லா சேர்ந்துருச்சு. அதன் பிறகு என்ன செய்யணும்? தேவையான அளவு உப்பு போடணும். ஏன்னா இறைச்சி வேகிறது தான் நம்ம இறைச்சிக்கு உப்பு போட்டோம். இப்போ இந்த உருளைக்கிழங்குக்கு குழம்புக்கு தேங்காய் பாலும் ஊற்றிருக்கோம் இல்லையா, இந்த பொருள்களுக்கு தேவையான கொஞ்சம் உப்பை அதில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு ப்ரெஷர் குக்கர் மூடியை போட்டு வெயிட்டு போட்டு வேக வைக்க வேண்டும். விசில் வந்த பிறகு ஒரு 5 நிமிஷம் விட்டால் போதும். இல்லைன்னா 3 நிமிஷம் 4 நிமிஷம் உருளைக்கிழங்கை பொறுத்து அது அமையும். 5 நிமிஷம் சென்று என்ன செய்யணும், நீங்கள் மேலே உள்ள வெயிட் எடுத்துகிட்டு வெயிட்டில் உள்ள கேஸ் எல்லாம் நீங்கள் காற்றெல்லாம் வெளியாக்கணும். அது காற்று வெளியே போகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா குழஞ்சிடும். ஸோ எடுத்த பிறகு நீங்கள் என்ன செய்யணும், இப்போ பாருங்கள், இந்த இறைச்சி கறியில் எல்லாம் தூள்லாம் நல்லா கலந்து சரியான அளவுக்கு. இப்போ இறைச்சி எடுத்து செக் பண்ணி பாருங்கள், இறைச்சி சரியான அளவில் நல்லா வெந்திருக்கும். அதன் பிறகு அந்த பாதி எலுமிச்சை பழம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எலுமிச்சை பழத்தில் உள்ள கொட்டையெல்லாம் நீக்கிட்டு அந்த சாறை மட்டும் அதில் பிழிஞ்சு ஊற்றணும். ஏன்னா குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும். எலுமிச்சம்பழம் ஊற்றுனது பிறகும் நீங்கள் குழம்ப நல்லா கிண்டி விடணும். ஏன்னா அந்த எலுமிச்சம்பழம் அந்த குழம்புல நல்லா சேரணும் அப்படிங்கிறதுக்காக. அதன் பிறகு என்ன செய்யணும், அந்த எடுத்து வச்ச முதல் பால் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் அந்த குழம்புல ஊற்றணும். எப்பயுமே தேங்காய் பால் ஊற்றணுன்னா முதல் பாலை கடைசியாக தான் ஊற்றணும். ஏன்னா அதில் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் வெள்ளெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா அது எண்ணெய் பிரிஞ்சு வந்த மாதிரி இருக்கும். அந்த கடைசியாக ஊற்றினா தான் அந்த தேங்காய் பால் குழம்புல சேர்ந்து கொஞ்சம் சுவையாக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றிய பிறகு குழம்பு ஒரு கொதி வந்தால் போதும். இப்போது சுவையான தேங்காய் பால் ஊற்றிய இறைச்சி கறி தயார். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்குன்னு நம்புகிறேன். நன்றி.